வணக்கம். டெஃபினெட்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா பெஸ்டா கொண்டாட்டம் வந்து பெரிய அளவில் நடக்குது. இதில் கிட்ட கிட்ட ஒரு எண்பது ஈவெண்ட்ஸ் நம்ம நடத்துகிறோம். டெஃபினெட்லி நம்மளுக்கு கவர்மெண்ட், நம்ம மோட்டெக் வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க ஃபண்டிங்கில். பட் அது நம்மளுக்கு பத்தலை. ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய ஈவெண்ட்ஸ் நம்ம செய்கிறதுனால நம்மளுக்கு நிறைய ஃபண்டிங் தேவைப்படுது. அந்த மாதிரி நல்ல மனசு உள்ளவங்க யாராவது முன் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா, இன் எனி கைண்ட் எதாக இருந்தாலும், டீச்சர் நாங்கள் என்ன பண்ணுறோம், உங்களுக்கு வந்து ஒரு நூறு பேத்துக்கு நாங்கள் சாப்பாடு எடுக்கிறோம், அன்னைக்குள்ள சாப்பாடு செலவு நான் பார்த்துக்கிறேன், அன்னைக்குள்ள அந்த பிஏ சிஸ்டமோட செலவு பார்த்துக்கிறேன், அந்த மாதிரி யாராவது வந்தீங்கன்னா எனி எனி வே என்ன சின்ன கான்ட்ரிபியூஷனாக இருந்தால் கூட, எதா இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக வரலாம். இன்க்ளூடிங் க்ரூஸாக வந்து நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சா கூட நீங்கள் தாராளமாக வரலாம் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். தாழ்மையோடு கேட்டும் கொள்கிறோம். You want say something?
Teacher சொன்ன மாதிரி தான் நம்ம வந்து இன்கைண்ட் சப்போர்ட் கேட்குறோம். நீங்கள் வந்து ஒரு சாப்பாடு செலவு எடுத்துக்கிட்டா, அதாவது நீங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட் ஓனராக இருந்தால் கூட இந்த சாப்பாடு செலவு நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்னு, நாங்கள் இந்த எடுத்துக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம்.
Yeah
இல்லாட்டி நீங்கள் ஃபைனான்ஷியல் சப்போர்ட் கொடுத்தா கூட நீங்கள் எங்களுக்கு அந்த காசு கொடுக்காட்டியும் நீங்களே டைரெக்டாக அவங்களுக்கு வந்து பே பண்ணிடலாம். அந்த அதுவும் நாங்கள் வந்து you know உங்களுக்கு உங்களை வந்து நாங்கள் இதெல்லாம் கேட்டுக்கிறோம், இந்த சப்போர்ட்டை கேட்டுக்கிறோம்.
yeah yeah அண்ட் ஆல்சோ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹ- அஹ் நம்மளோட நம்மளுக்கு இந்த கொண்டாட்டத்தில் யாரெல்லாம் நம்மளுக்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்களோ ஹண்ட்ரட் பர்சன்ட் டேக்ஸ் எக்ஸம்ஷன் இருக்கு. அது confirm because it's productions of the government and everything.
ஆமாம், and we are non profit ஆர்கனைசேஷனால இதில் வந்து hundred percent tax exempt.
Hundred percent yeah yeah hundred percent tax எக்ஸம்ஷனும் இருக்கு. அண்ட் யார் நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்களோ அவங்களோட லோகோ ஒரு குறி குறிப்பான ஒரு விஷயத்துக்கு வந்து அவங்களோட லோகோ நம்ம வந்து நம்மள அன்னைக்கு எல்இடியில் நம்ம வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவோம்.
உங்களோட அஹ், உங்களோட லோகோ, உங்களோட பிராண்டை வந்து நாங்கள் வந்து அட்வர்டைஸ் பண்ணலாம்.
எங்களோட எங்களோட சின்ன ஒரு
ஒரு சின்ன return of appreciation.
Yes, correct. Thank you.